ரஷ்யா உக்ரைன் யுத்தத்துல மிகப்பெரிய அளவுல மாற்றங்கள். அதுல ரெண்டு மாற்றங்கள் என்ன அப்படின்னா, ஒண்ணு அமெரிக்கா சார்ந்து நடக்குது, இன்னொன்னு ஐரோப்பா சார்ந்து நடக்குது. அதைத்தான் விரிவா பார்க்க போறோம். உக்ரைன் யுத்தத்தை நிறுத்துறேன்னு தான் வந்த, நிறுத்த முடியல. கடைசியில அலாஸ்கால போய் பேச்சுவார்த்தை நடத்தி ஏறக்குறைய முடிச்சிருவேன்னு நானே நம்பினேனப்பா. ஆனா இல்லையே, இந்த அடி அடிக்கிறாங்க அப்படின்னு வெள்ளை மாளிகையில போய் அம்புட்டு பையில நிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. காரணம், ரஷ்யா அந்த அளவு ஒரு பெரும் தாக்குதல். தலைநகர் கிவ்வ அடிச்சு உடைக்குது. எப்ப விடிய விடிய அடிச்சு உடைக்கிறாங்க. பதிலுக்கு உக்ரைன் என்ன பண்ணுது, நேரா போய் இன்னொரு கச்சா எண்ணெய் மையத்தை தாக்கிட்டாங்க. அவனுங்களுக்கு தெரிஞ்சதும் பிடிச்சதும் அது ஒண்ணுதான். அது எது இராணுவ பயன்பாடா கிடையாது, அது சிவிலியன் பயன்பாடு. ஒட்டு மொத்தமா கொளுத்தி விட முடிஞ்சா அதுவும் கிடையாது. போய் தொற்றுவாங்க. பதிலுக்கு ரஷ்யா சம்பவம் பண்ணும். என்ன ஒண்ணு, விடிய விடிய தலைநகர் கிவ்வ அடிச்சு நொறுக்குறாங்க. இவனுங்க அதே காலகட்டத்துல பதிலுக்கு இப்படி ஒரு சம்பவம் பண்ண, விடிஞ்சதுக்கு அப்புறம் அஞ்சு நகரத்தை அதே பாணியில எப்படி தலைநகர் கிவ்வ தொலைச்சு எரிஞ்சாங்களோ குறி வச்சு, அதே மாதிரி அடுத்த அஞ்சு நகரங்களை பத்த வச்சு விட்டார்கள், கொளுத்தி விட்டார்கள். அந்த அளவுக்கு ஒரு பெரும் தாக்குதல். இதுல இருந்து தப்பிக்கவே முடியாது அப்படின்னு தெரிச்சு ஓடுற அளவுக்கு ஆயிடுச்சு. சரி, விடிய விடிய தலைநகர் கிவ்வை ஏன் தாக்குனார்கள் அப்படின்னா, தலைநகர் கிவ்வ தாக்கும் போது ஜெலன்ஸ்கியோட மூவ்மெண்ட் எங்கெல்லாம் இருக்கும், அந்த ஆள் எங்கெல்லாம் தப்பிச்சு ஓடுவேன், அதை நோக்கியே தாக்கியிருக்கார்கள். அங்க மக்களை தாக்கி பயமுத்துறதோ இல்ல முக்கியமான கிரீன் ஜோன்ல உள்ள இடங்களை தாக்கி பயமுத்துறதோ டார்கெட்டு கிடையாது. ஜெலன்ஸ்கி தப்பிச்சு ஓடக்கூடிய பாதைகள் நமக்கு தெரிஞ்சா எப்படி இருக்கும், அதுக்கு ஒரு ட்ரில் நடத்தினா எப்படி இருக்கும், அந்த ஃபார்மேட்ல தாக்கியிருக்கார்கள். அதனாலதான் ஜெலன்ஸ்கிக்கு பெரிய பயம். பயத்தோட பயமா தனக்கு தெரிஞ்சதும் பிடிச்சதும் ஒரே விஷயம் தானே, மைலேஜே இல்லாத விவகாரத்தை தொடுறது, அதை இம்மீடியட்டா செஞ்சு தொலைங்கடா அப்படின்னு சொல்ல, இந்த பயல்களும் ரஷ்யா எல்லைகள்ல இருக்கக்கூடிய ஒரு கச்சா எண்ணெய் சேமிப்பு மையம் ஆபரேஷன் கிரவுண்டு, அதை போய் தொட, அதுவும் ஓரளவுக்கு பத்திக்கிச்சு. எப்படி பத்துச்சு? நார்மலா எப்படி பத்திக்கும்? மினிமமா பத்திக்கும். ஒண்ணு நியூட்ரலைஸ் ஆன ஆப்ஜெக்ட் விழுகும், பண்ணும், ஃப்ளேமு டக்குன்னு தீ பிடிக்கும், ஆயிரம் விஷயங்கள் நடக்கும். ஆனா பெரிய சேதாரம் இல்லாம தப்பிச்சு போயிடும். அதை நம்ம சொல்லல, எப்பயுமே நம்ம சொல்லுவோம். இந்த தாட்டி அமெரிக்காவே சொல்லிட்டான். அன்னை அமெரிக்காவை பொறுத்தவரை இந்த சம்பவத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி வெள்ளை மாளிகையில கேட்க, பேச்சுவார்த்தை முழு தோல்வியாமே அப்படின்னு சொல்ல, பேச்சுவார்த்தை முழு தோல்வியெல்லாம் இல்ல, ரெண்டு பேரும் இன்னும் நிறுத்துற மூட்ல இல்ல, அதான் எங்களுக்கு தெரியுமேடா, நீ என்ன பண்ண அதை சொல்லு அப்படின்னு கேட்க, நாங்க ஒண்ணும் பண்ணல, நாங்க பேசி வச்சுட்டு வந்திருக்கோம், ரஷ்யா மூர்க்கத்தனமா தாக்குது, இந்த பக்கம் உக்ரைனும் தாக்கியிருக்கு, இருபது பர்சன்ட் அந்த கச்சா எண்ணெய் சேமிப்பு மையத்துல சேதாரம் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா சொல்லிருச்சு. வழமையா அமெரிக்கா என்ன சொல்லும், நூறு சதவீதம் சேதாரம், இனிமே இந்தியாக்கெல்லாம் அங்கிருந்து எண்ணெயெல்லாம் போகாதுன்றுவாங்க. எது, ரஷ்யால ஒரு பெட்ரோல் பங்கு பத்தி எரிஞ்சா கூட போதும், இன்டர்நேஷனல் மார்க்கெட்டுக்கு ரஷ்யா எண்ணெய் கிடையாது தெரியுமா அப்படின்னு சொல்லுவாங்க.
அந்த பயலுகளே இப்ப இருபது சதவீதம் சேதாரம்ங்கிறாங்க. அப்ப ரஷ்யா என்ன சொல்லும்? ரெண்டு பர்சன்ட் சொல்லும். உண்மையும் அதாத்தான் இருக்கும். பத்தியா ட்ராக் அப்படியே வந்துருச்சு ரஷ்யா பக்கம் அப்படின்னு நம்ம ஆட்களே திட்டக்கூடும். பரவாயில்ல, இருக்கட்டும். இந்த அளவுக்கு ஒரு பெரும் தாக்குதல், பெரும் சம்பவம். அமெரிக்கா ஏறக்குறைய விலகுது. என்ன அப்படின்னா, ஒரு ஏஜென்சி மாதிரி ரிப்போர்ட் பண்றாங்க. ஏழை இவன் பத்து பாயிண்ட் அடிச்சான், இவன் ரெண்டு பாயிண்ட்டை தான் அடிச்சிருக்கான், இருந்தாலும் நாங்க அதை உத்து பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறாங்க. இவ்வளவு நாள் நாங்க தான் இங்க நிக்கிறோம், சம்பவத்தை பண்றோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப அப்படியே டோட்டலா மாறி போச்சு. அமெரிக்கா அன்னை அமெரிக்காவா இருந்தது போக இப்ப அன்னை அமெரிக்கா அன்னை அமெரிக்கால உள்ள ஏஜென்சிகள் மாதிரியே செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏது வெள்ளை மாளிகையே. அந்த அளவுக்கு அலாஸ்கா சந்திப்புல புட்டின் மைலேஜ் எடுத்திருக்கார் அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. அவரோட முழு சேஃப் ஜோனுக்குள்ள ரஷ்யாவை கொண்டு போயிட்டாரு. விடிஞ்சு எந்திரிச்சா தாக்குதல் தான். இனி ஜெலன்ஸ்கியா வழிக்கு வந்துட்டா ஜெலன்ஸ்கிக்கு நல்லது, இல்லாட்டி ஒன்னதான் குறி வைப்போங்கிற மாதிரி தான். ஏறக்குறைய ஒரு ட்ரில் மாதிரி தான் அவர்களோட டெலிகிராம் சேனல்கள் சொல்றார்கள். இந்த ஆள் எங்கெல்லாம் தப்பிச்சு போவானா அதை நோக்கி தான் நாங்கள் தலைநகர் கிவ்வுக்குள்ள இந்த ஆளோட மூமெண்ட்டை வாட்ச் பண்ணி தாக்குதல் பண்ற மாதிரியே பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறார்கள். சரி, இவ்வளவு சம்பவம் நடந்து போச்சு. ஜெலன்ஸ்கி என்ன பண்றாரு அப்படிங்கிறத ஜெலன்ஸ்கிக்கு பேசவே முடியல. காரணம் அவரை குறி வச்சுதானே தாக்குதலே, அது ஒரு பக்கம். ரெண்டாவது அப்படிங்கிறது மிகப்பெரிய அதிர்ச்சி. ஐரோப்பா ஒண்ணு கூடுது. எப்போ ஒண்ணு கூடுறாங்க? நேத்து தான் அவர்களோட கட்டடத்தை இடிச்சு தரைமட்டமாக்கிட்டாங்க. இல்லையே, நான் ஃபுட்டேஜ் பார்த்தனே, ஜன்னல், கம்பி, டேபிள், சேரு இது மட்டும் தானே, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் தான் அப்படி லேசா தட்டி விட்ட மாதிரி இருக்கு புல்டோசரை வச்சு, நீ என்ன தரைமட்டம் ஆயிடுச்சு அப்படின்ட்டு அப்படிம்பார்கள் நம்ம ஆட்கள். ஒரு ஃபுட்டேஜ் தரைமட்டமா காட்டுறாங்க, இன்னொரு ஃபுட்டேஜ் பாதி ஃப்ளோர் மட்டும் புல்டோசரை வச்சு தட்டி விட்ட மாதிரி காட்டுறார்கள். ரெண்டு ஃபுட்டேஜ் சிக்கி இருக்கு நம்ம கைக்கு. நேர்லையா போய் பார்த்துட்டு வர முடியும்? இருக்கட்டும். இப்படி ஒரு சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் கூடுறாங்க ஐரோப்பா தலைவர்கள், ஐரோப்பிய யூனியன்ல உள்ள ஆட்கள் கூடுறார்கள். கூடி பேசி முடிவெடுத்துட்டார்கள், உக்ரைனுக்குள்ள பஃபர் ஜோனை உருவாக்குறோம். அட்ட பாவிகளா, இவ்வளவு நாள் உக்ரைன்ல ஒரு அடி கூட தரமாட்டோம் நீங்க, ஒருவேளை ரஷ்ய எல்லையில இருந்து பஃபர் ஜோன் உருவாக்குறீங்களா அப்படின்னு கேட்டா அதெல்லாம் எங்கள்கிட்ட கேட்காத. அப்ப ரஷ்ய எல்லையில இருந்து இல்ல, இந்த பிடிச்ச பிராந்தியங்கள்ல இருந்து பஃபர் ஜோன் அப்படின்னு முடிவுக்கு வந்துட்டாங்க. நாற்பது கிலோமீட்டர் பஃபர் ஜோனு. இந்த நாற்பது கிலோமீட்டருக்குள்ள கிரவுண்ட் ஜீரோ, எந்த ஆப்ரேஷனும் ரெண்டு நாடுகளும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதான். அப்ப பிடிச்ச பிராந்தியங்கள் போச்சு. இந்த பஃபர் ஜோனுக்குள்ள நீ நுழைஞ்சிராத அப்படின்னு சொல்லிட்டு இவனுங்க பூரா ஓடி ஒளிஞ்சுக்குவாங்களா, இல்ல பஃபர் ஜோனை காப்பாத்துறதுக்காக தங்களோட வீரர்களை அனுப்புவார்களா அப்படின்னு கேட்டா, வீரர்கள் அனுப்புற பத்திலாம் நாங்க பேசல. உக்ரைனுக்குள்ள ஒரு பஃபர் ஜோன், அதுவும் நாற்பது கிலோமீட்டருக்கு கிரியேட் பண்றோம், இது உக்ரைனை பாதுகாக்கும் அப்படின்ட்டார்கள். ஜெலன்ஸ்கிக்கு பேச்சும் இல்லை மூச்சும் இல்லை. ஒரு பக்கம் ரஷ்யா குறி வச்சு வெளு வெளுன்னு வெளுத்துக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் அமெரிக்கா, ஆமா ரஷ்யா வெளுக்குது, ஜெலன்ஸ்கி தப்பிச்சு ஓடிக்கிட்டு இருக்காருப்பா, பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், கவலைப்படாதீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. இந்த பக்கம் இந்த பையன் நாற்பது கிலோமீட்டர் பஃபர் ஜோனுன்ட்டான். அப்ப எல்லாமே நம்ம கையை விட்டு போச்சா அப்படிங்கிறது இப்பதான் அவருக்கு புத்தி வந்திருக்கு. ஆனா அவர் மனசுக்குள்ள சிரிப்பாரு, போதும் ரைட், இதுக்கு மேல ஆஃப்ஷோர் அக்கௌண்ட்டை ஓவர் ஃப்ளோ பண்ண முடியாதாட்டுக்கு இருந்த வரையும் போதும் அப்படின்னு நினைச்சிட்டாருன்னா டக்குன்னு வலிக்கு வந்துருவாரு. பரவாயில்ல மனுஷன் நினைக்காட்டியும் பிரச்சனை இல்லை, ஐரோப்பா வலிக்கு வந்துட்டாங்கல்ல, முடிஞ்சு போச்சு. அமெரிக்கா எப்பயோ சரண்டரு, ஐரோப்பா வலிக்கு வந்துட்டாங்க, நாற்பது கிலோமீட்டர் பஃபர் ஜோனு, அதுல நானும் நிக்க போறது இல்லை அப்படின்ட்டாங்க. அமெரிக்கா இதுக்கு ரியாக்ட் பண்ணுது. இங்க பாரு, இந்த பஃபர் ஜோன் கதைக்குள்ள நான் போவே இல்லை, அந்த டிஸ்கஷனுக்கு என் ஆட்கள் யாரையுமே நான் அனுப்பல, அவனுங்களா கூடுறாங்க அவனுங்களா பேசுறாங்கன்னு விலகிட்டாங்க. இது எதுக்கு அப்படின்னு கேட்டா ரஷ்யா பஃபர் ஜோனுக்குலாம் ஒத்துக்காது. காரணம், பஃபர் ஜோனுக்கு ஒத்துக்கிட்டா அதுல ஆட்கள் நாங்க நிறுத்துறோம்னு அடம்பிடிப்பாங்க, அமைதிப்படை மாதிரி உன்னை கொண்டு வருவோம்னு நிறுத்துவேன்னு அடம்பிடிப்பாங்க. இதுக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் ரஷ்யா ஒத்துக்க மாட்டேன்னா யாருமே நிறுத்த மாட்டோம், பஃபர் ஜோனை விட்டுருவோம் அப்படிங்கிறக்குள்ள நுழையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால ரஷ்யா இம்மீடியட்டா இந்த, அதாவது நானும் அமெரிக்காவும் பேசினதுக்கு அப்படியே ஆப்போசிட் டைரக்ஷன்ல காத்தடிக்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு எங்களுக்கும் சம்மந்தம் கிடையாதுன்றுச்சு அமெரிக்கா, இதுக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் கிடையாதுன்றுச்சு. ஜெலன்ஸ்கியை இவ்வளவு நாள் தள்ளி விட்டாங்க, இப்ப கொஞ்சம் கொஞ்சமா மண்ணள்ளி போட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரிதான் நிலைமை இருக்கு. அலாஸ்கா சந்திப்புக்கு அப்புறம் பெரிய அளவு உக்ரைன் யுத்தம் அந்த முடிவை நோக்கி போகுது. ஜொல்லுன்னு போகுது. எப்படி போகுது? ஜல்லுன்னு போகுது.